சுத்தமா நனைஞ்சு போய் துணி கிணி எல்லாம் நனைச்சிக்கிட்டு அதோட கிளம்பி நான் வந்துட்டேன் பசங்களா. இப்ப வந்து பசங்களா, இப்ப வந்து சனங்களுக்கு எம்மா குளிர்ச்சியா இருக்கு பசங்களா. இந்த மழை பெஞ்சுது, ஒரே வெயிலா இருந்ததா, ஒரே அனலா இருந்ததா, ஒரே இப்போ நல்லா குளு குளு குளுன்னு இருக்கு சனங்களுக்கு. ஒரு அரும்பு கூட யாரும் எடுக்கவே இல்லை பசங்களா. செம்ம மழை.
ஆமா மக்களே.
அதோட கிளம்பி நாங்க உடனே பசங்களா.
ஐயா, இம்மா நாள் எவ்வளோ வெய்ய அடிச்சது இம்மா நாள்.
இம்மா நாள் செம்ம வெய்ய தம்பி. இன்னைக்கு வந்து நல்லா மழை பெஞ்சுது, தண்ணி கொல்லவே இல்லை, தண்ணி நிக்குது தம்பி.
ம்.
அதை மழை விட்ட போற தம்பி போய் இப்ப அரும்பு எடுக்கணும் தம்பி. பாவம் தம்பி, அவங்க அரும்பு கொள்ளைக்காரங்க.
அதான்.
என் மாமா அரும்பு பாழா எல்லாம் பூத்து கிடக்கு தம்பி. யாருமே எடுக்க சனங்களும் வெய்யன்னு பயந்துக்கிட்டு நேத்திலாம் வரவே இல்லை தம்பி.
ம்.
அப்புறம் நானும் ரெண்டு மூணு பேர் தான் தம்பி எடுத்தோம்.
ம்.
1 கிலோ எடுத்தோம் தம்பி. 11 மணி வரைக்கும். 11 மணிக்கு 1 கிலோ எடுத்துட்டு ஒரே வெய்ய தாங்க முடியல.
நேத்தி.
நேத்தி நாங்க கிளம்பி வந்துட்டோம் தம்பி. அதோட இன்னைக்கு ராத்திரி காலம்புரை எழுந்து போவோம்னு போய் எடுத்தோம். 240 அரும்பு எடுத்து போட்டுட்டு அதோட நான் வந்துட்டேன் தம்பி. இப்ப போவோம் தம்பி, மழை விட்ட போறேன்.
ஆனா இன்னைக்கு என்ன இவ்வளவு பெய்ய, இன்னைக்கு வெய்ய அடிக்குன்னு பார்த்தா இப்படி மழை பெய்யுது இன்னைக்கு.
இன்னைக்கு மழை வந்து செம்ம மழை, சனங்கெல்லாம் தெவிச்சு போச்சு தம்பி.
செம மழை. ஆ.
வெய்ய எல்லாம் படாத பாடுபட்டு போச்சு. ஆடு மாடு எல்லாம் ஒரே வெய்ய, ரோட்ல நடக்க விட முடியல, பொடி ஒட்டுது.
ம்.
நேற்று செருப்பு போட்டு போவாதான் போயிட்டேன் தம்பி.
ம்.
காலை அடியே வைக்க முடியல, அங்க இருந்து இங்க வீட்டுக்கு வர முடியல.
ஆ. ஐயா என்ன இப்ப ஆட்டுக்குட்டி கொஞ்சம் 4 குட்டி இருக்கு.
இப்போ ஒரு ஆடு குட்டி போட்டிருக்கு தம்பி.
பாருங்க, குட்டி போட்டிருக்கு பாருங்க ஆடு.
பாருங்க தம்பி.
ஆடு குட்டி போட்டிருக்கு பாருங்க. இன்னும் 2 ஆடு இதே இருக்கா? இதே 2 ஆடு பாருங்க. இப்போ வந்து இன்னும் வந்து 2 ஆடு குட்டி போட்டிருக்காயா?
2 ஆடு குட்டி போட்டிருக்கு.
ஆ.
2 ஆடும் போட்ட குட்டி, 4ம் கடா குட்டி.
ஆ. 4.
இது 2 அது 2 போட்டு 4ம் கடா குட்டி.
ம். ம்.
அது பெரிய ஆடாவி வளர்த்து விற்றோம்னா ஒன்று ஒன்று 2000 3000 விற்கும்.
ம். ம்.
அதை வச்சுட்டு தான் அப்படியே கொஞ்சம் அப்புறம் போய் அரும்பு எடுக்க போகணும் தம்பி. சுத்தமாக தலைலாம் நனைஞ்சு போச்சு.
ம்.
ராத்திரிலாம் சொல்கிறோம், ஏந்திருக்க முடியல.
ம்.
அதோட ஆடு மாடு ஓட்டி கொண்டு கொல்லியில விட்டுட்டு அரும்பு எடுத்தோம்.
ம். ம்.
அரும்பு எடுக்க முடியல, கையெல்லாம் குரக்குல இழுக்குது, நடுக்குது.
ம்.
ஆடெல்லாம் நனைஞ்சிக்கிட்டு வீட்டுக்கு ஓடியாந்து போச்சு.
ம்.
அதோட வந்து பிடிச்சி ஆட்டை கட்டிட்டு இந்த மழையில நனைஞ்சிட்டு போய் குளிக்க போனோமா எல்லாம் ஏசுறாங்க தம்பி.
ம். ஏய், இப்ப இந்த மழையில மறுநாள் நம்ம கோழி வளர்க்குறோம்ல, இப்ப வந்து இப்ப இம்மா வெயில்ல கோழி மேய்ஞ்சிட்டு இருந்தது.
ம் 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 சீக்கிரம் தான் வரும், அதுவும் சொல்ல முடியாது தம்பி.
திடீர்னு இம்மா வெய்ய அடிக்குது, இம்மா மழை பெய்யுது, கோழிக்கு சீக்கு வந்துடாது? ஆ.
இந்த மழை ஆடு மாடு கோழிகளுக்கெல்லாம் அதுங்களுக்கு காயலா வரும்.
ம். ம்.
அதை நம்ம தான் காயலா வராத வழியா ஆட்டுக்கு காயலா வந்தாலும் மருந்து மாத்திரை ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போய் மாத்திரை வாங்கி வந்து போடணும், ஊசி போடுவாங்க.
ம். ம். ம்.
கோழிக்கு சீக்கு வந்து போச்சுன்னா அதுக்கு வந்து பன்னி நெய் இருக்குல்ல தம்பி.
ம். பன்னீர்.
பன்னி நெய், பன்னி கறி ஆக்குனா அந்த நெய் அதில் இருக்கும் மேலே.
<coughs> ம்.
அதை எடுத்து நம்ம ஒரு டப்பாவில் ஊற்றி வச்சுக்கிட்டு பாட்டிலில் நான் சோத்துல ஊற்றி கிளறி அதை வச்சோம்னா அது தின்னுடும்.
அ. <coughs> அ. ம்.
அதுக்கு அப்புறம் எப்பயுமே சீக்கு வராது, நல்லா இருக்கும் தம்பி.
கோழிக்கு.
சீக்கு வராதுல்ல?
சீக்கு வராது.
ஆனா இவ்வளவு நாள் வந்து எங்க வீட்டுக்குள்ள வெயிலா இருந்தது உங்களுக்கு. இப்ப வெயில் அடிக்காது இன்னைக்கு.
வெயிலெல்லாம் இன்னைக்கு இல்ல, வந்து ஒரே குளு குளு குளுன்னு இருக்கு தம்பி.
எதனாலனா மழை, செம்ம மழை இன்னைக்கு.
மழை செம்ம மழை, அதனாலதான் இப்ப சனங்க எல்லாம்.
எதனாலனா ஆட்டுக்கு வெட்டுவோம் தழை, இப்ப இங்க பெய்யுது எவையோ மழை, அது போல வந்து செம்ம மழை பெய்யுது.
ஆமா, செம்ம மழை. இதோட மழை விட்டுடும் தம்பி.
மழை அட்ட மழை.
மழை விட்டுச்சுன்னா இப்ப என்ன செய்வாங்க தம்பி? இந்த உளுந்து பயிர் புடுங்கின கொல்ல எல்லாம் இருக்கு இல்ல, அதெல்லாம் இப்ப நாளைக்கு பாருங்க தம்பி, எல்லாம் ட்ரக்கு வச்சு ஓட்டி, ஏறு ஓட்டி, பில்லெல்லாம் அரிசிட்டு பாவை போட்டு.
இங்க பாருங்க, ஆடு கிட்ட வந்து நிக்குது பாருங்க. ஆடு எப்படி கிட்ட வந்து நிக்குது ஒரு ஆடு. இங்க ரெண்டு குட்டி நிக்குதோ ஆயா வீட்டுல. எவ்வளவு பாருங்க ஆடு. ஓட்டி வெள்ளரி பிஞ்சு பாவக்காய் தானே போடுவாங்க.
ஏறு ஓட்டி இப்ப தம்பி பாவை விதை வாங்கிட்டு வந்து அதை ஊற வைப்பாங்க தண்ணியில.
ஊற வைப்பாங்க.
ஊற வச்சு ஏறு மொதல் ஒரு சாலு ஓட்டிட்டு.
பாருங்க மக்களே, ஆயா வீட்டு ஆடு பாருங்க எப்படி வந்து நிக்குதுன்னு. வீடியோல ஆடு வந்து நிக்குது, ஆடை வந்து நிக்குது பாருங்க உள்ளார வந்து.
மழையில ஈரத்துல அது படுக்க முடியலங்க. அதனால அது நம்ம காஞ்ச தரையா இருக்குல்ல, வீட்டு உள்ள காஞ்ச தரையா இருக்கு. அதனால வந்து வந்து என் கூடயே நிக்குது பாரு தம்பி.
இப்போ வந்து இப்ப மழை பெஞ்சால ஏர் ஓட்டிட்டு பாவக்காவும் வெள்ளரி
ஆமா, ஏர் ஓட்டிட்டு பாவை விரைச்சிட்டாங்கன்னா பாவை விரைச்சி ஒரு 10 நாள் சென்னு எல்லாம் அந்த அம்மா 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 முளைஞ்சி வரும் தம்பி.
<coughs> ம்.
அந்த பாவை வேற.
ம்.
அப்புறம் போய் எல்லாம் சனங்க போய் களை வெட்டி பாவக்காய் செடி கிளம்பி அந்த பூ பூக்கும் தம்பி.
ம். ம். ம்.
அந்த பூவை பார்த்தா அம்மா அழகா இருக்கும்.
பூ.
எல்லாம் இந்த அம்மா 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 பூ தான்.
ம்.
அப்புறம் பூ பூத்துன்னா அப்புறம் அம்மாசி வருது இல்ல, அந்த அம்மாசிக்கு தான் அது பிஞ்சு வைக்கும்.
ம். ம்.
பிஞ்சு வச்சு அப்புறம் காய் எல்லாம் முட்டி போடும், நிறையா கிடக்கும் தம்பி.
ம்.
அந்த பாவக்காய் அப்படி குந்திக்கிட்டு தான் அப்படியே பறிச்சு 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 அறுத்து அறுத்து குண்டான்ல போடணும்.
ம். அதான் மெதிப்பாவ.
அதான் மெதிப்பாவை போட்டணும். அதுல வந்து நம்ம கண்ணுக்கும் தப்பி தவறி கிடந்ததுன்னா அது வந்து பழுத்துரும் தம்பி.
ம்.
அந்த பழத்தை பார்த்தா அம்மா ரொம்ப அம்மா அழகா இருக்கும். பாவை பழம் அம்மா அம்மா பழம் இருக்கும். வாங்க.
மக்களே, இப்ப பாக்குறவங்க வந்து எல்லாரும் ஒரு ஹாய்ன்னு கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் ஆயாக்கு வந்து எடுத்து நான் சொல்லுவேன், ஆயா அதுக்கு பதில் சொல்லுவாங்க. நீங்க இப்ப எத்தனை பேர் பாக்குறீங்கன்னு எனக்கு தெரியல. நீங்க இப்ப எத்தனை பேர் பாக்குறீங்களோ எல்லாரும் ஒரு ஹாய்ன்னு கமெண்ட் பண்ணுங்க. யார் யார் லைவ் பாக்குறீங்கன்னு பாக்கலாம்.
அதோட இப்ப மழை விட்டு போச்சு தம்பி. மழை விட்டுச்சு.
ம்.
இன்னும் கொஞ்சம் நாய் சென்னு அட்டெல்லாம் கொண்டு விட்டுட்டு.
ம். பாருங்க பசங்களா, குட்டி இது, குட்டி ஆடு, ஆயாவோட குட்டி ஆடு பாருங்க, குட்டி ஆடு பாருங்க, குட்டி ஆடு இது. இது ஆத்தாத நிக்குது. இது வந்து குட்டி ஆடு. ஐயா, இது கெடா ஆடு தானே?
வேண்டாம் தம்பி.
அது கெடா குட்டி.
இது கெடா, கெடா தான் இது.
கெடா குட்டி.
இது கெடா குட்டி. இது எம்மா அழகா எப்படி இருக்கு பாரு தம்பி.
<coughs>
ஆனா இது வந்து பறிச்சுட்டு மேய்க்கிறது ரொம்ப கஷ்டம் தம்பி.
ம்.
மழை நாளையில மழை குடிச்சிக்கிச்சுன்னா காய்ச்ச மாசத்துல மழை பெய்யும் தம்பி.
<coughs> ஓகே, ஆயாவோட வீடை பாருங்களேன். உள்ளார மாடு ஆடு அந்த பக்கம், இந்த பக்கமும் மாடு ஆடு, இது கோழி கூண்டு. இது உள்ளதான் வந்து இதுதான் ஆயாவோட வீடு. ஆயாவோட வாழ்க்கையே இது உள்ளதான் அடங்கியிருக்கு பாருங்க.
ஆமா தம்பி.
இங்க வந்து பாருங்க, அதுதான் வந்து ஆயாவோட வீட்டுக்காரர். இதோ இருக்காரு பாருங்க. பாத்தீங்களா?
ஆமாம் தம்பி, இந்த மாதிரி வச்சுட்டு கஷ்டப்படுறேன் தம்பி. நான் நடக்கவும் முடியல, இடுப்பெல்லாம் தம்பி வலிக்குது. தம்பி மாத்திரை வாங்கி வந்து கொடுத்தீங்களா தம்பி? அந்த மாத்திரையை சாப்பிட்டேன் தம்பி. இன்னைக்கு எழுந்திருக்கவும் முடியாதுன்னு ராத்திரிலாம் சுரம் எழுந்திருக்கவும் முடியல. இன்னைக்கு போக முடியாதுன்னு நம்ம அரும்பு எடுக்க போக முடியாதுன்னு நினச்சிட்டு படுத்திருந்தேன் தம்பி. அப்புறம் காலையில எழுந்திரிச்சு ஒரு மணி நேரம் உக்காந்துட்டு அப்புறம் போய் டீ வாங்கி வந்து குடிச்சுக்கிட்டு தம்பி. மணி 7 மணி ஆயிடுச்சு தம்பி. தண்டல்கார் வருவார் அந்த 7 மணிக்கெல்லாம்.
ஏழு தண்டல்கார்.
தண்டல்கார் வருவாரு. சரி தண்டல்கார் வந்துட்டாரு, மணி 7 ஆயிட்டுது. சரி மானம் ஒரு வாட்டமா இருக்கு, மழை கிழ வந்தாலும் வரும். பாவம் அரும்பு அப்படியே கிடக்குது. நான் 10-15 சனங்க அரும்பு எடுக்குதுவோ, அதுங்களுக்கு காசு கொடுக்கணும். அவன் அரும்பு எடுத்தாதான் காசு. என்ன செய்யறதுன்ட்டு நான் கிளம்பி போயிட்டேன் தம்பி. போய் ஒரு 440 அரும்பு எடுத்தேன் தம்பி. அப்படியே இடம் வச்சாங்க. அதை எடுத்த அரும்பு மழை சோன்னு பெய்யுது. சரி சரி ஆயா ஆயா எல்லாம் நீங்கள் வீட்டுக்கு போய் மழை விட்ட போகிறோம் வாங்க, அப்புறம் வந்து நம்ம அரும்பு எடுக்கலாம். அதுக்குள்ளே நான் போய் டீ போட்டு எடுத்துக்கிட்டு சாப்பாடு வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க தம்பி. அதோட கிளம்பி வந்து தான் குளிச்சு விட்டு துணியெல்லாம் கட்டிட்டு உக்காந்துருக்கேன் தம்பி. இப்போ போகணும் தம்பி, ஆட்டையும் ஓட்டி கொண்டு விட்டுட்டு போகணும் தம்பி.
திரும்ப அரும்பு எடுக்க போகணும்.
கார்த்திகை மாசத்துல என்ன செய்யணுமே, இத்தனை ஆடுலாம் நான் இந்த குட்டியில வச்சுக்கிட்டு என்ன தம்பி செய்யறது? கார்த்திகை மாசத்துல போய் எங்கேயும் ஆடுகள்லாம் ஓட்டி போக முடியாது, மேயவும் போகாது.
தலை வெட்டி தான் போடணும்.
தழை போய் மரத்துல வேப்ப மரத்துல ஏறி தழை வெட்டி வந்து வாங்க போட்டு கொரக்காப்புளி தழை, வேப்பந்தழை, பூசணந்தழை, சவண்டத்தழை பார்த்துருக்கீங்களா தம்பி?
இல்ல வாங்க போட்டு வெட்டணும். வாழைக்கு போட்டு. ம். நான் சொல்றது தெரியும்.
சவண்டத்தழை அதெல்லாம் வெட்டி வந்து நாங்கள் வச்சோம்.
<coughs>
அது தின்னுட்டு அப்படியே கிடக்கும். மழை கொஞ்சம் விட்டுதுன்னா செத்த அப்படி விட்டு ரோட்டு பக்கம் விட்டு காலை ஆத்தி கொண்டாந்து கட்டிட்டு அப்புறம் நான் கஞ்சி கிஞ்சி காய்ச்சி குடிக்கணும் தம்பி.
ம். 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 ஆமா மக்களே, மக்கள் என்னன்னா இருட்டுக்கு தேவை பல்பு. மறக்காம நீங்க ஆயாக்கு எப்பவுமே பண்ணுங்க ஹெல்ப்பு. என் ஐடியா பண்ணாதீங்க ரிப்போர்ட்டு. ஆயாக்கு நீங்க மறக்காம எப்பவுமே பண்ணுங்க சப்போர்ட்டு. எப்பயுமே அழகா இருப்பாங்க தமிழ்நாட்டு பொண்ணுங்க. மறக்காம பாவம் பாட்டியை ஃபாலோ பண்ணுங்க. ஓகே மக்களே, எப்பயுமே அழகா இருப்பாங்க தமிழ்நாட்டு பொண்ணுங்க. மறக்காம பாவம் பாட்டியை ஃபாலோ பண்ணுங்க. சரியா மக்களே? அப்பதான் ஆயா எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனோட வரும். ஆமா மக்களே, ஏதோ ஆயா வந்து அவங்களோட திறமையை வச்சு ஏதோ ஒரு இது போடுறாங்க. அவங்களோட என்டர்டைன்மெண்ட்டு ஒரு ஜாலிக்காக. அவங்கள்ட்ட பேசுறதுக்கு யாரும் ஆள் இல்லை.
பேசி பெறாக்கா அப்படி ஒரு நம்ம கட்டுப்பா இருக்கு தம்பி.
ம். அதான் அதான் ஏதோ ஜாலியா உங்கள்ட்ட ஏதோ பேசுவாங்க, நீங்களும் பதில் சொல்லாத, அதுக்காக தான்.
உக்காந்துருக்கோமே நான் தம்பிட்டு சொன்னேன், நான் ஏதாவது ஒரு வீடியோ போடுறேன் தம்பி, பாக்குறீங்களா தம்பின்னு கேட்டான்.
ம். ம்.
சரி சரி போடுறான் ஐயா.
அதுக்காக தான் வந்து இது போடுறாங்க. அவங்களுக்கு வந்து கடுப்பா இருக்கும். ஏன்னா அவங்க வந்து பாருங்க, அவங்க வீட்டுக்காரரும் வந்து இறந்துட்டாரா, நாங்க ஏதோ ஒரு சும்மா வந்து அப்பப்ப மாத்திரை டீ இதை வாங்கி தருவோம்.
ம்.
நாங்களே வந்து வேலைக்கு தான் போவோம்.
அவங்க
அவரு என்ன பரவாயில்ல, ஏதோ உங்களுக்காக செய்வாங்க ஆயாக்காக. ஏதோ நாங்க ஏதோ ஒரு ஒரு 15 காசு இருந்தா நாங்க எதோ கொடுப்போம் ஆயாக்கு, அவ்வளவுதான். கொடுத்து ஹெல்ப் பண்ணுவோம். ஆமா.
ஆமாம் தம்பி, அந்த மாதிரிலாம் தான் தம்பி கஷ்டப்படுறேன் நான்.
நீங்க மறக்காம ஆயாக்கு எப்பவுமே ஹெல்ப் பண்ணுங்க. ம்.
என்னால் நடக்கவும் முடியல, சத்த நாள் குந்திருக்க முடியல தம்பி.
மக்களே ஏன் சொல்றேன்னா, இப்ப வந்து நானே கொத்தனார் தான் செய்யறேன்.
இடுப்பை வலிக்குது.
ஒரு நாளைக்கு எப்படி இருந்தாலும் 10 மூட்டை 11 மூட்டை கலவை போடுறேன். குனிஞ்சு குனிஞ்சு எப்படி வேலை செய்யணும், அந்த கஷ்டம் இவங்களுக்கு இருக்கும். ஏன் சொல்றேன்னா, இவங்க களை எடுக்க போறாங்க, அண்டை வெட்டணும், களை எடுக்கலாம் உங்களுக்கு தெரியல.
ம்.
களை மம்டி வச்சு கொத்துவாங்க, களை கொத்துவாங்க, குனிஞ்சு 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 கொத்தணும்.
அது வந்து பாவம் செடிக்கு களை வெட்டுறது தம்பி.
ம்.
மம்டியால கொல்லியில ஓட்டி நெல் நடுவு நட்டு நாற்று நல்லா அம்மா இருக்கும்.
ம். ம். <coughs> ம்.
அப்பதான் சனங்கள்லாம் கூட்டு போய் வச்சுக்கிட்டு களை எடுக்கிறதுனா எப்படி தம்பி, அதுல வந்து பயிர் இப்படி ஓரமா இருக்குன்னாக்கா அது பக்கத்துல பில்லு இருக்கும், மாமா வேறம் பில்லு இருக்கும், பூ பூத்திருக்கும் அந்த கோரையும்.
ம். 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 ஏதோ ஆயாக்கு வந்து இது ஒரு என்டர்டைன்மெண்டா இருக்கு, இது ஒரு ஜாலியா இருக்கு உங்கள்கிட்ட பேசுறது ஆயாக்கு ஜாலியா இருக்கு.
அது சனங்களோட
நீங்க கமெண்ட் பண்றதை பார்த்து அதையும் நான் ஆயாட்ட சொல்லுவேன், இப்படிலாம் கமெண்ட் பண்றாங்க, நல்லா இருக்குன்னு சொல்றாங்க ஆயா, வீடியோ வந்து ஆயாக்கு வச்சு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்றாங்க, அது போல சொல்றாங்க சொல்றாங்கன்னு சொல்லுவேன். ஆயா வந்து சந்தோஷப்படுவாங்க, என்ன இப்படிலாம் சொல்றாங்களா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்காக இன்னைக்கு ஒரு லைவ் போட்டேன். சரி எத்தனை பேர் வந்து பாக்குறீங்க, எத்தனை பேர் வந்து ஆயா கமெண்ட் பண்றீங்க பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். அதுக்காக தான் எத்தனை பேர் நீங்க பாக்குறீங்கன்னு எனக்கு தெரியல. எத்தனை பேர் பாக்குறீங்க எல்லாரும் ஒரு ஹாய்ன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஆயாட்ட நான் சொல்றேன், ஒரு ஹாய் காட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். ஆமா.
அப்புறம் களை எடுக்க போறோமா தம்பி, களை எடுத்துட்டு 1 மணிக்கெல்லாம் டீ ரொட்டி பாக்கெட் வாங்கி வந்து கொடுப்பாங்க தம்பி.
ம். ம். ம்.
அது சாப்பிட்டுட்டு அப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்துடுவோம்.
ஆமா. ம். ம்.
வந்து சாயங்காலம் போய் எடுக்கிறவங்க போவாங்க, என்னால் போக முடியாது.
ம். ம். ஆமா.
நான் போக மாட்டேன் தம்பி, இந்த ஆட்டோலாம் கிடக்குன்னுட்டு இந்த ஆட்டோல ஓட்டிட்டு போயிடுவான்.
ம்.
போய் வந்து தான் அப்புறம் இப்போ அடுப்பு கூட இல்லை தம்பி, எல்லாம் ஆட்டு விட்டு உடச்சி போட்டு போச்சு.
ஆ.
அந்த கல்லை மூட்டி வச்சு நான் கஞ்சி காய்ச்சி குடிச்சிட்டு இருப்பேன்.
ம். ம்.
எங்கள் வீட்டுக்காரர் இருக்க உள்ள தம்பி, நான் அப்படியே வேலைக்கு தேவை வேலைக்கு போயிடுவான்.
ம். ம்.
ஏன்டி இந்த மாதிரிலாம் அலையிற, நீ எங்கேயாவது ஒரு வட்டத்தை குந்திருக்கியா, நீ காசு சம்பாதிக்க போவானா ஒன்றும் போவானா,
ம். ம். ம்.
சம்பாதிக்க போவானா ஒன்றும் போவானா, நீ வந்து சத்த நாள் சம்பாதிக்க போற வேலைக்கு
ம். ம். ஆயாவோட வீட்டுக்காரங்க இவங்க தான். ம்.
வேலைக்கு போற, சத்த நாள் வீட்டுல கொண்டு மாட்டேங்கிற, அதை எடுக்கிற இதை எடுக்கிற அப்படிலாம் செய்யறியா நின்றுட்டு ஏசுவாரு தம்பி.
ம். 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 ம்.
நான் என்ன செய்யறது, எனக்கு உடம்புல அப்ப கொஞ்சம் தெம்பு இருந்தது.
<coughs> ம். ம்.
நான் கூட மரம் ஏறி தழை வெட்டுவேன் தம்பி.
ம்.
பசங்க எதுவும் வரலனாக்கா வாங்கி எடுத்துட்டு போய் தழை வெட்டி தூக்கி தலையில வைக்க முடியாது, போட்டு இழுத்துக்கிட்டே வருவோம் ரோட்ல, போட்டு இழுத்துட்டு வந்து வெட்டியாந்து வைப்பேன் தம்பி.
ம். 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 வாங்க. தழை வெட்டுறது.
தழை வெட்டியாந்து வச்சிருவோம்.
ம்.
அப்புறமா பசங்க வருவெல்லாம் ஐயோ ஆயா ரொம்ப கஷ்டப்பட்டு தழையை வெட்டி போட்டு இழுத்துக்கிட்டு வராங்கன்னுட்டு அது தூக்கிட்டு வந்து வீட்டுக்குள்ள போட்டு போவோம் தம்பி.
ம். ஆமா மக்களே, ஏன் சொல்றேன்னா, வயசானவங்க சில பேர் வச்சு கஷ்டமான வேலை செய்யறதை பார்த்துட்டு நம்மள மாரி பசங்க பெரியவங்க எல்லாரும் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. நாங்க செய்யறோம் நாங்க செய்யறோம்னு சொல்லுவாங்க. ஆனா சில பேர் என்ன பண்ணுவாங்க, பார்த்துட்டு வேடிக்கை பார்த்து அப்படியே போறாங்க. இவங்களா எது செஞ்சுட்டு கிடக்கட்டும், நமக்கு நம்ம வேலையை நம்ம பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆனா அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஏதோ ஒரு வயசானவனா ஹெல்ப் பண்ணணும் எப்படியா இருந்தாலுமே. இப்ப உங்க ஆயா பாட்டியோ இல்லை யாரோ ஒருத்தவங்க ரோட்ல ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னா அவங்க ஹெல்ப் பண்ணணும். என்ன சொல்றீங்க? ஹெல்ப் பண்ணாதான் வந்து அவங்க நாலு வார்த்தை சொல்லுவாங்க, நீ நல்லா இருக்கணும் தம்பி அப்படின்னு சொல்லுவாங்க. நாலு பேர் நம்ம வந்து வாழ்த்தணுமே தவிர ஏசக்கூடாது. என்ன சொல்றீங்க மக்களே? அது போல வந்து எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணணும். நிஜமாதான். இப்ப ஆயா இருக்காங்கன்னா ஆயா மாத்திரை கேட்பாங்க, டீ வச்சு வாங்கி தாம்பா அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பயுமே நாங்க வந்து டீ வாங்கி தந்துட்டு ஏதாச்சும் ஒண்ணு செய்வோம் ஆயாக்கு. கேளுங்க, முந்தா நேத்து கூட நான் வந்து ஆயாக்கு மாத்திரை வாங்கி கொடுத்தேன். கடையில போய் வந்து மாத்திரை வாங்கி கொடுத்தேன். எதனாலனா ஆயாக்கு வந்து எதனால அந்த மாத்திரை, என்ன மாத்திரை அது?
அது வந்து இடுப்பு வலி, கால் குடைச்சா இடுப்பு தான் வலி தம்பி.
ம். ம்.
குனிஞ்சிக்கிட்டே எடுக்க முடியல, குனிஞ்சிக்கிட்டே நம்ம செய்யலாம்.
ம். ஆ.
நிமிர்ந்தோம்னா இடுப்பு அப்படியே அம்மா வலி வலிக்குது தம்பி.
அது வந்து குனிஞ்சு இப்போ வந்து எப்படின்னா மக்களே, நீங்க வந்து சிட்டில இருப்பீங்க, உங்களுக்கு தெரியாது. கிராமத்துல இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் கண்டிப்பா. ஏன்னா கிராமத்துல வந்து நெல், உளுந்து, பயிர், அரும்பு எடுக்கணும், விவசாய வேலை எல்லாமே கிராமத்துல செய்யணும்.
அவன் ஆஸ்பத்திரி போகணும்.
கொத்தரங்காயிலேருந்து வெண்டைக்காய் செடி கிடி, வெண்டைக்காய் செடி எல்லாமே இருக்கு. அப்போ வந்து இங்க அதுக்கேற்ற மாதிரி வேலை செஞ்சாதான் அந்த காயும் முளையும். அப்போ உங்க ஊருக்கும் வரும், ஊர் ஊரா வரும். பாவக்காய் சரி, எல்லாமே உளுந்து கிளுந்து என்ன விவசாய பொருள், அரிசிலேருந்து எல்லாமே வந்து இங்கேருந்து தான் வருது. இங்கேருந்து வருதுன்னா அதுக்கு வந்து நாங்கள் கஷ்டப்பட்டு களை கொத்தி விதை போட்டு வந்தாதான் வரும். அதுக்கு நம்ம வந்து வேலை செய்யணும். அதுக்கேற்ற வேலை செஞ்சாதான் பலன் கிடைக்கும். ஆமா, அதனாலதான் ஆயா வந்து அந்த வேலைக்கு தான் போய் செய்யறாங்க. இப்போ கூட அரும்பு எடுக்க போறாங்க. இவங்க அரும்பு எடுத்து அந்த அரும்பு கடைக்கு போய் அந்த அரும்பு தான் உங்களுக்கு ஊர் ஊரா வரும். அரும்பு தலையில வச்சீங்களா பூ, அந்த பூலாம் ஆயா தான் போய் எடுக்கிறாங்க இன்னைக்கு. இப்போ காலையில போனாங்க அரும்பு எடுக்கிறதுக்கு, போயிட்டு இப்போ வந்துட்டாங்க. ஏன்னா மழை பெய்யறதுனால வந்துட்டாங்க. அப்புறம் அங்கேயே வந்து குண்டு மல்லி இருக்கு, கொத்தரங்காய், பாவக்காய், வெண்டைக்காய், சுண்டைக்காய் எல்லாமே இருக்கும்.
எல்லா காய்கறியும் உண்டு தம்பி.
காய் காய் இருக்கு.
இப்ப மழை பெஞ்சிருக்குல்ல தம்பி, இப்ப இந்த மழைக்கு ஓட்டிக்கிட்டு எல்லாம் போடுவாங்க.
ம். ம். மக்கள் அது இல்லாம இப்போ வந்து வெள்ளரி பிஞ்சு சீசன் இப்ப.
பாவக்காய், வெள்ளரிக்காய், வெள்ளரி பிஞ்சு, வெள்ளரிக்காய் பெருத்து உம்மா இருக்கும் தம்பி.
ம். <coughs> ம்.
பழம் வெடிச்சு இப்படி இப்படி பழம் இருக்குன்னா இப்படி வெடிச்சு போயிருக்கும் தம்பி அந்த பழம், வெள்ளரி பழம்.
ம். வெள்ளரி பழம், வெள்ளரி பழம்.
அதை எடுத்துட்டு வந்து அந்த விதையெல்லாம் வழிச்சு வச்சு விட்டு அந்த பழத்தை நம்ம சாப்பிடலாம்.
ம்.
வெல்லம் தொட்டுக்கிட்டு நம்ம சாப்பிட்டோம்னா நல்லா இருக்கும்.
ம்.
அது எடுத்துட்டு போய் சனங்கெல்லாம் விற்பாங்க. நானும் கொண்டு வித்தேன் தம்பி. அப்ப என்னெல்லாம் தூக்கிட்டுலாம் இப்பெல்லாம் போக முடியாது தம்பி, நடக்க முடியாது.
வெள்ளரி பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு, எலந்த பழம்,
வெள்ளரி பிஞ்சு, வெள்ளரி பழம், இழந்த பழம், கொமிட்டி பழம், கொமிட்டி பிஞ்சா காப்பாங்க சில பேர் தம்பி.
வெண்டைக்காய், கொஞ்சி பழம். பலாப்பழம், அப்புறம் முந்திரிக்காய்லாம் இருக்கும்ல, பலாப்பழம், முந்திரிக்காய்.
முந்திரி பழம் பழம் எல்லாம் மழை இல்லாத இந்த பக்கம் அந்த பக்கம் எல்லாம் மழை இல்லை, ரொம்ப காய்ப்பு கிடையாதான் எல்லாம் பேசிக்கிறாங்க தம்பி.
ம். ம். ம்.
அவன் ஒரு கடு ஒரு நாளைக்கு போய் அங்கே வடக்க போகணும்.
ம். ம்.
போய் நம்ம அங்கே எங்கேயாவது முந்திரி பழம் இருந்தா நம்ம வாங்கிட்டு வந்தா புள்ளி நம்மளுக்கு புள்ளி அம்மா உதவி செஞ்சிருக்கு தெரியுமா தம்பி.
ம். ம்.
பசங்க அம்மா உதவி ஆயாவுக்கு செஞ்சிருக்குவோம்.
ம். ம்.
அதுக்கு பொட்டலம்னு மிச்சரணும் பாராசு பண்ணணும் பேச்சும் பழணும் எல்லாம் வாங்கி வந்து எனக்கு கொடுக்குதுவோ, சாப்பிடாயா சாப்பிடாயான்னு.
ம். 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 ஆமா, அன்னைக்கு கூட முந்தா நேத்தி யாரோ ஒருத்தவங்க ஆயாக்கு வந்து திருப்பதிலேருந்து பஞ்சாமிர்தம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க.
அந்த மாதிரி
பஞ்சாமிர்தம்.
பஞ்சாமிர்தம்லாம்.
அப்புறம் அன்னைக்கு ஒரு நாள் வந்து ஸ்வீட் ஏதோ லட்டு சாங்கரி ஏதோ வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க ஆயாக்கு. அப்புறம் அது போல வந்து எல்லாருமே வந்து ஒருத்தர் ஒருத்தர் வாங்கி கொடுக்குறாங்க. நானே வந்து வெத்தலை பாக்கெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன் ஆயாக்கு. அதை போல வந்து எல்லாம் வந்து செய்யறோம்.
அந்த மாரி செய்யற பிள்ளைகளுக்கு நம்ம கையால ஏதாவது அந்த பிள்ளைகளுக்கு பசங்களுக்கு நம்ம கொடுக்கணும். இன்னும்மா இன்னும் 2 நாள் சென்று நான் போய் ஒரு பலாப்பழம் வாங்கிட்டு வரோம். எங்க வித்தாலும் நம்ம ஒரு பலாப்பழம் வாங்கி தூக்கிட்டு வர முடியாது தம்பி. பஸ்ஸில் வந்து பசங்களுக்கு அரிஞ்சு அந்த பலாசோலை இருந்தாப்பா ஆளுக்கு ஆளுக்கு சாப்பிடுங்க தம்பி நீ சொல்லுன்னு நான் மனசுலயே நினைச்சிட்டு இருக்கேன் தம்பி. போய் தான் தம்பி வரணும். தம்பி ஆட்டு விட்டியா அது தூக்கிட்டாங்களாம். அதுக்கு என்ன அம்மா கத்த கத்துது.
சரி மக்களே, இப்போ வந்து மழை விட்டுடுச்சு. ஆயா வந்து அரும்பு எடுக்க போலான்னு இருக்காங்க. அவங்க பாவம் கொள்ளைக்காரங்க பாவம் எல்லாம் அரும்பு எடுக்க போறாங்க. சரி மகளே, அடுத்த லைவ் நீங்க எப்போ போடணும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க என்ன கமெண்ட்ல சொல்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஆயா வந்து வீடியோ செய்வாங்க. சரிங்களா மக்களே, பாய்.
பாய்.
பாய் பசங்களா, போயிட்டு வரோம். பாய்.
பசங்களா, போயிட்டு வரோம் பசங்களா, பாய். ஏப்பா தம்பி.